ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கோயில் சென்ற இசை பதற்றத்தோடு தனியாக திரும்பி வருவதை கண்ட சக்தியின் அப்பா, என்னம்மா தனியா வர, அத்தை எங்க, மீனாட்சி ஆனந்தி எல்லாம் எங்க என்று கேட்டார். சார், நான் அவசரமா சென்னை கிளம்புறேன், அதுதான் நான் சீக்கிரமா வந்துட்டேன். ஏம்மா என்னாச்சு? தேன்மொழி தான் வர சொல்றா. ஏம்மா அங்க எதுவும் பிரச்சனையா? தெரியல சார், அவளோட பிரின்சிபலை போய் பார்க்கணுமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஐயோ, இந்த நேரம் பார்த்து சக்தி வேற இல்லையேம்மா. அவனுடைய ஃப்ரெண்ட் இருக்கான்ல விஷால், அவனுக்கு ஆக்சிடென்ட் தான், கால் வந்தது பதறி அடிச்சுட்டு போயிருக்கான். உன்னை எப்படி தனியா சென்னை அனுப்புறது? பரவாயில்ல சார், நான் போயிட்டு வந்துடுறேன். அவர் அவசரமா தானே வெளியே போயிருக்காரு, அவர் வந்தா நீங்க விஷயத்த சொல்லிடுங்க. ஆ, நான் சொல்லிடுறேம்மா. வேகமாக மாடிக்கு வந்தவள் ஒரு சிறு பேக்கில் தன் உடை ஒன்றிரண்டை எடுத்து வைத்துக் கொண்டு கிளம்பிவிட்டாள். சென்னை செல்லும் வழி ருத்ரனை அழைத்தவள், அத்தான் நீங்க உடனே கிளம்பி சென்னை வந்துடுறீங்களா பிளீஸ்? தேன்மொழி பின்னாடி ஒரு பையன் சுத்திட்டே இருந்தான், அவ இப்போ சென்னைக்கே போய் அவளை தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருக்கான். பயந்து போய் அவ போன் பண்றா, நீங்க உடனே கிளம்பி வந்துடுறீங்களா? மூச்சு விடாமல் அவள் கூறி முடிக்க, நீ இப்ப எங்க இருக்கிற இசை? நான் சென்னை போயிட்டு இருக்கேன் அத்தான். நானும் சென்னைக்கு போயிட்டு இருக்கேன், நாம சென்னையில சந்திக்கலாம். அப்புறம் தேன்மொழிக்கு போன் பண்ணி அவளை ஹாஸ்டல்ல இருந்து வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லிடு. அதெல்லாம் அவ போன் பண்ணும்போதே சொல்லிட்டேன் அத்தான், பத்திரமா ஹாஸ்டல்லயே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு தான் சொன்னேன். ஓகே, நீயும் பத்திரமா வந்து சேர்ந்துடு. ஓகே அத்தான். அத்தான் நீங்க பஸ்ல தான் போயிட்டு இருக்கீங்களா? இல்ல நான் என் கார்ல. நீ எப்படி போயிட்டு இருக்க? நான் பஸ்ல. ஏன் இசை, உனக்கு தான் கார் ஓட்ட தெரியும்ல, லைசன்ஸும் இருக்கு, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம பஸ்ல எல்லாம் டிராவல் பண்ணிட்டு இருக்க? இல்லத்தான், பஸ் தான் எனக்கு வசதியா இருக்கு. சரி, பத்திரமா வந்து சேர்ந்துடு. ஓகே அத்தான். அழைப்பை துண்டித்தாள் இசை. மறுநாள் காலை அவள் சென்னையை அடையும் போது அவளுக்காக தன் காரில் சாய்ந்து காத்து நின்று கொண்டிருந்தான் ருத்ரன். அவனை கண்டதும் எங்கே தனக்கு திருமணமானது ருத்ரனுக்கு தெரிந்து விடுமோ என்று பயந்தவள் அவனிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். சென்னையை நெருங்கும் போதே சக்தி மற்றும் அவனது வீட்டாரிடமிருந்து தன் செல்போனுக்கு அழைப்பு வராதபடி செட் செய்து கொண்டவள் தாலியையும் எடுத்து சுடிதாரின் உள்ளே மறைத்து வைத்துக் கொண்டாள். பேருந்திலிருந்து இறங்கும் போது தாலி வெளியே தெரிகிறதா என்று விழிகளை கீழே இறக்கி பார்த்தாள். இல்லை, தாலி வெளியே தெரியவில்லை. இசை அவனை நெருங்கிவிட்டாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த ருத்ரன் அவள் தாலியை பிடித்து சக்தி அடித்த கன்னத்தை திருப்பி, இசை நீ மேக்கப் போட்டிருக்கியா என்று கேட்டான். ஆமாத்தான். நீதான் மேக்கப் எதுவும் போட மாட்டியே, இப்ப என்ன புதுசா மேக்கப், அதுவும் இந்த பக்கம் பலமாவே போட்டிருக்க, ஏன் என்னாச்சு? கன்னத்தை மெல்ல தொட்டு பார்த்தவள், மேக்கப் போடாம இருந்தா பதிஞ்ச 5 விரலும் அப்படியே வெளியே தெரியுமே. அப்புறம் உண்மையை சொல்ல வேண்டியதா இருக்கும். சக்தி கதி அதோ கதிதான். என்ன பதிலையே காணோம்? இல்லாதான் இந்த பக்கம் நிறைய பிம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் அசிங்கமா இருந்தது. பிம்பிள்ஸ் அசிங்கம்னு உங்ககிட்ட சொன்னது யாரு? பிம்பிள்ஸ் கூட அழகாதான் இருக்கும். சரிவா போலாம். அவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர அவளும் அவனோட முன்னிருக்கையில் ஏறி அமர கார் மெல்ல நகர்ந்தது. கார் நேராக அந்த பெரிய வீட்டின் முன்னால் வந்து நிற்க அந்த வீட்டை வியப்போடு பார்த்தவள், அத்தா இந்த வீடு நம்ம வீடுதான். 2 மாசம் முன்னாடிதான் அப்பா வாங்கினாரு. ஃப்ரெஷ் ஆயிட்டு கிளம்பிடலாமே. ஓகே அத்தான். ஒரு அரை மணி நேரத்தில் இருவரும் தயாராகி புறப்பட்டனர். தேன்மொழியின் ஹாஸ்டலை அடைந்தவர்கள் ஹாஸ்டலுக்குள் செல்லாமல் அருகில் இருந்த ஒரு டீ கடைக்குள் சென்று அமர்ந்து கொண்டனர். இசை, நீ தேன்மொழிக்கு போன் போட்டு அவ காலேஜ் போற மாதிரி ரெடியாகி வர சொல்லு. ஓகே அத்தான் என்றவள் தேன்மொழியை அழைத்து விஷயத்தை கூற, அக்கா நீ என்ன பேசிட்டு இருக்க? பயமா இருக்குன்னு சொல்லிதானே உனக்கு கால் பண்ணி உன்ன வர சொன்னேன். புதுக்கோட்டையில அவன் சின்ன பையன் மாதிரி தெரிஞ்சான். சிவகாசிலையும் வந்து தொல்லை செய்யும் போது இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டான். இப்ப பாக்க பக்கா ரவுடி மாதிரி இருக்கான். என் கூட படிச்சவன் தான் அந்த ராஜா. ஆனா பார்த்தாலே நடுங்குதுக்கா. அவனுக்கு நான் ஓகே சொல்லாட்டி எவனுக்கும் கிடைக்காத மாதிரி செஞ்சிடுவேன்னு என்ன பயமுறுத்திட்டு போயிருக்கான். அதனாலதான் நான் உனக்கு போன் பண்ணி சொன்னேன். இல்லைன்னா அவன் என் பின்னாடி அலையிறத நான் உனக்கு போன் போட்டு சொல்லியே இருக்க மாட்டேன். என்னால வெளியே வர முடியாதுக்கா. எனக்கு புரியுதுடி, நான் தனியா எல்லாம் வரல, அத்தானி என் கூட வந்திருக்காரு. யாரு, ருத்ரனத்தானா? ஆமா. அப்ப சரி, நான் வெளியே வரேன். ஒரு 10-15 நிமிடத்தில் கல்லூரி செல்ல தயாராகி வெளியே வந்த தேன்மொழி விழிகளை அங்கு முழுவதும் ஓடவிட்டு இசையும் ருத்ரனும் எங்கே இருக்கிறார்கள் என்று பார்த்தாள். அதோ அந்த டீ கடையில் இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அதை பார்த்த பிறகுதான் அவளுக்கு உயிரே வந்தது. அவள் மெல்ல நடக்க ஆரம்பித்தாள். ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்த அந்த இளைஞன் அவள் பின்னாலேயே வந்து ஏதோ பேசியபடியே நடக்க அனைத்தையும் டீ கடையில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ருத்ரனும் இசையும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அத்தான் அவன் தேன்மொழியோட ரொம்ப நெருக்கமா நடந்து போயிட்டு இருக்கான். ஏதாவது பண்ணிட போறான், எனக்கு பயமா இருக்கு. இசை, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன். ருத்ரன் எழுந்து வேகமாக தேன்மொழியை நோக்கி நடந்தான். தேன்மொழியை அவன் நெருங்கியதும் அவனை கண்ட தேன்மொழியின் முகம் மலர்ந்தது. அத்தான் நீங்க எப்ப வந்தீங்க? உற்சாகத்தோடு அவள் கேட்க அவளை ஒட்டி உரசி நடந்து கொண்டிருந்த அந்த இளைஞன் விலகி ஓட முயல எட்டி அவனை பிடித்தான் ருத்ரன். டேய், அதுதான் அவளுக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்றான்ல, அப்புறம் ஏன்டா தேவையில்லாம அவளை தொல்லை பண்ணிட்டு இருக்க? சாரி சார், இவளுக்கு இப்படி ஒரு அத்தான் இருக்காருன்னு சத்தியமா எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன். ஆஜானுபாகுவான ருத்ரனை ஏற இறங்க பார்த்தவன் பயந்தபடியே கூற, ஆமா நீ தேன்மொழி கூட தானே படிச்ச? ஆமா சார். அவ வயசு தானே உனக்கு?
ஆமா சார். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? படிப்பு சரியா ஏறல சார், அதுதான் அப்பாவோட தொழில்ல அப்பாவுக்கு உதவியா இருக்கலான்னு. ரொம்ப நல்ல விஷயம். படிப்பு தலையில இல்லாட்டி வேற என்ன பண்ண முடியும்? சரி, நீ போய் உன்னுடைய வேலைய ஒழுங்கா பாரு. தேன்மொழி அவ வேலைய பாக்கட்டும். சரி சார். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அவன் ஓடிவிட மகிழ்ச்சியில் துள்ளி குதித்த தேன்மொழி சிறிது தூரம் ஓடிய அந்த இளைஞன் திரும்பி அவளை பார்த்து முறைப்பதைக் கண்டு பயந்து போய், அத்தான் நான் இனிமே இங்க படிக்கல என்றாள். நானும் அதே தான் சொல்லணும்னு நினைச்சேன், நீயே சொல்லிட்ட. நான் உனக்கு பெங்களூர்லயே அட்மிஷன் வாங்கி கொடுக்குறேன். நான் ஆபீஸ் போகும்போது உன்னை கொண்டு போய் விடுறேன். திரும்பி வரும்போது உன்னை நான் கூட்டிட்டு வந்துட்டேன். போதுமா? Thank you அத்தான் என்றவள் உரிமையோடு ருத்ரனின் கரத்தை பிடித்துக் கொண்டாள். அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த இசை தேன்மொழி ருத்ரனை நேசிக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டாள். அவளும் எழுந்து அவர்களை நோக்கி வந்தாள். சரி, நம்ம முதல்ல உன்னுடைய காலேஜ் போய் உன்னுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இன்னைக்கே பெங்களூரு கிளம்புறோம். ஓகே அத்தான். இசை அவர்களின் அருகில் வந்து விட்டாள். இசை, இனிமே தேன்மொழி இங்க படிக்க மாட்டா. அப்புறம் நான் பெங்களூர்ல அவளுக்கு அட்மிஷன் வாங்கி கொடுக்குறேன். அவளை நான் பாத்துக்கிறேன். அவ அங்க வீட்லயே தங்கி காலேஜ் போய் வரட்டும். அப்படின்னா ஓகே அத்தான். இப்ப நம்ம தேன்மொழி காலேஜுக்கு போலாம். ஓகே அத்தான். மூவரும் அவனது காரில் ஏறிக்கொள்ள கார் கல்லூரியை நோக்கி நகர்ந்தது. அன்று மதியமே இசை தேன்மொழியோடு பங்களூரு புறப்பட்டு விட்டான் ருத்ரன். பங்களூருவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தாலும் இசையின் மனம் படபடத்துக் கொண்டே இருந்தது. இரவு ஒரு 4-5 முறை சக்தி அவளை அழைத்திருந்தான். நான் கிளம்பி வரவா என்று கேட்டான். வேண்டாம், நான் ஒரு வாரம் கழிச்சு வந்துடுவேன். வரும்போது எனக்கான பதில் தயாரா இருக்கும்னு நம்புறேன் என்று கூறிதான் அழைப்பை துண்டித்திருந்தாள். மூவரும் ருத்ரனின் வீட்டை அடைந்து விட்டனர். இசை தங்கள் வீட்டிற்கு மருமகளாக வரப்போகிறாள் என்ற உரிமையோடு அத்தையும் மாமாவும் இசையை வரவேற்க தேன்மொழியின் முகம் வாடிவிட்டது. என்னடி முகமே சுருங்கி போச்சு? நான் ருத்ரனத்தானுக்கு உரிமை கொண்டாடிட்டு உனக்கு போட்டியா வந்துடுவேன்னு பயப்படுறியா? ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் இல்ல. புரியுது. உனக்கு ருத்ரனத்தான பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியுது. நான் உனக்கு போட்டியெல்லாம் வரமாட்டேன். நீ தைரியமா தன்னை காதலிக்கலாம். ருத்ரனத்தான் உனக்கு தான். நான் முடிவு பண்ணிட்டேன். அவள் முகம் இப்போதுதான் மலர்ந்தது. இசை ஒருவித பதற்றத்திலேயே இருப்பதை நேற்றிலிருந்தே கவனித்துக் கொண்டிருக்கிறான் ருத்ரன். அவள் அவனை மட்டுமல்ல, அத்தை மாமாவின் கேள்விகளை கூட எதிர்கொள்ள திணறினாள். எழுந்து தோட்டத்திற்கு வந்து விட்டாள். பூக்களை வருடியபடியே அவள் நடக்கும்போது அவள் கண் முன் சக்தி தான் வந்து நின்றான். மலர்களை நேசிக்கும் என்னவன். அவனை அவளும் நேசிக்கத்தான் செய்கிறாள். ஆனால் அவனோடு இணைந்து ஒரு வாழ்க்கை அது சாத்தியமா என்று அவளுக்கு தெரியவில்லை. இசை ருத்ரனின் அழைப்பை கேட்டு திரும்பி பார்த்தவளின் விழிகள் லேசாக பனித்திருப்பதை கண்டவன், என்ன அழறியா என்று கேட்டான். இல்லத்தான், கண்ணுல தூசி. அவள் விழிகளை துடைத்துக் கொண்டாள்.
இசை, மாமா உங்ககிட்ட நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி சொல்லிட்டுதான் சொன்னாரு. நீ அதுக்கு சரியான பதில சொல்லவே இல்லைன்னு மாமா சொன்னாரு. இதே மாதிரி ஒரு பதில் தான் பூங்குழலி விஷயத்திலையும் எனக்கு கிடைச்சது. பூவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும். என்னை கல்யாணம் செஞ்சுக்க அவளுக்கு ஆசை இருந்ததுன்னு எனக்கு தெரியும். ஆனா அப்ப நான் அவளை கண்டுக்கல. கொஞ்சம் அவளை தவிக்க விடணும்னு நினைச்சேன். அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய தப்புன்னு அவ இறந்த அன்னைக்குதான் எனக்கே தெரிய வந்தது. இப்ப திரும்பவும் அதே தவறு ரிப்பீட் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உன்னை கட்டிக்க சொன்னா நான் கண்டிப்பா வேண்டான்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக நான் உன்னை காதலிக்கிறேன்னெல்லாம் நீ தப்பா நினைச்சிடாத. இன்னைக்கு வரைக்கும் உன்னை ஒரு காதலி இடத்துலயோ மனைவி இடத்துலயோ வச்சு நான் பாக்கல. ஏன்னா என் மனசுல பூதான் இருந்தா. பூவை கல்யாணம் பண்ணிக்கணும், அவ கூட சந்தோஷமா வாழணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்காக பூவைய நினைச்சிட்டு நான் வாழ்நாள் ஃபுல்லா இப்படியே பிரம்மச்சாரியா எல்லாம் இருந்துட மாட்டேன். எனக்கு நீயும் முக்கியம் இசை. ஆனா நீ முழு மனசோட என்னை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். ஏன்னா நான் இப்ப ஒரு குற்றவாளியா நிக்கிறேன் இசை. பூங்குழலிய கொலை செஞ்ச குற்றவாளி. அதை கேட்டு நடுங்கி போனாள் இசை. அதான் இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இசை, ஒருத்தரை கத்தி எடுத்து குத்தி கொலை செய்யறது மட்டும் கொலை இல்ல, அவங்க மனசை கொன்னாலும் கொலைதான். அவங்க மரணத்துக்கு நம்ம காரணமானா கூட அது கொலைதான். எனக்கு என்னவோ நீ பூவோட கொலைகாரனை தேடி அலைஞ்சிட்டு இருக்க மாதிரி தோணுது. அது கண்டிப்பா உன்னை ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் தள்ளிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதை என்னால சத்தியமா அனுமதிக்க முடியாது. பூவோட மரணத்துக்கு காரணமான குற்றவாளிய அந்த கொலைகாரனை தேடிதான் நீ அலைஞ்சிட்டு இருக்கேன்னா அவனை தேடி நீ இனி ஓடி அலையணுன்ற அவசியம் இல்ல. உன் முன்னாடி நிக்கிற இந்த ருத்ரனான நான் தான் அந்த குற்றவாளி. அவன் பேச பேச அவள் தலையில் இடி இடியாக வந்து விழுந்தது. நீங்க என்ன சொல்றீங்க அத்தா? நீங்க தான் அக்காவோட மரணத்துக்கு காரணமா? என்னால இத நம்ப முடியல. நீ இல்ல, இத யாருமே நம்ப போறதில்ல. ஆனா உண்மை அதுதான். பெரிய மாமா எனக்கு போன் பண்ணி, என்னன்னு தெரியலப்பா, பூங்குழலி பிடி தராம பேசிட்டு இருக்கா, நீ வந்து அவளை பார்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நான் அவளுக்கு விளையாட்டு காட்டின மாதிரியே அவளும் எனக்கு விளையாட்டு காட்டுறான்னு தான் நான் முதல்ல நினைச்சேன். அந்த நேரத்துல தான் சிவகாசிக்கும் மதுரைக்கும் ஒரு சின்ன வேலை விஷயமா நான் வர வேண்டிய சூழல் அமைஞ்சது. முதல்ல நான் சிவகாசி தான் வந்தேன். ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் ஒருத்தரை சந்திக்க வேண்டியதா இருந்தது. அவரை சந்திக்கிறதுக்காகவே ஹோட்டல் ஐஸ்வர்யால நான் ரூம் எடுத்தேன். அவரை சந்திச்சுட்டு நேரா மாமா வீட்டுக்கு வரணும், அதுதான் என்னுடைய ஐடியாவா இருந்தது. ஆனா அவரை சந்திச்சுட்டு ஹோட்டல் ரூம்ல இருந்து வெளியில வரும்போது ரொம்ப தற்செயலா நான் அங்க பூங்குழலியை சந்திச்சேன். பூங்குழலியும் பிசினஸ் விஷயமா யாரோ ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு வந்திருந்ததா சொன்னா. அவகிட்ட தனிமையில பேசுற ஒரு சந்தர்ப்பம் தானா அமைஞ்சதும் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அவளை நான் என் ரூமுக்கு கூட்டிட்டு போனேன். மூச்சை அடக்கி கொண்டு அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள் இசை. பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.